ॐ श्रीशैलेशदयापात्रं धीपत्र्यार्निगुणार्णवं यतीन्द्रप्रवणं वन्दे रम्यजामातरं मुनिं. लक्ष्मीनाथसमारम्भां नादयां यामुनमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्. यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्मव्यामोगतस्तैतराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य शरणौ शरणं प्रपद्ये. मातापिता युवतयस्तनया विभूतिसर्वं यदेन नियमेन मदन्वयानाम् आद्यस्तनकुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना. भूतं सरश्च मगधाग्भयभट्टनाथ श्रीभक्तिसागरकुलशेखरयोगिवागान् भक्ताङ्गुरेव परकालयतीन्द्रमिश्रां श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्. कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलम्. अञ्जनानन्दनं वीरं जानकीशोकनाशनं कपीशमक्षहन्तारं वन्दे लङ्काभयङ्करं. मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं वातात्मजं वानरयूथमुख्यं ஸ்ரீராமதூதம் சிரசார்ணமாமி. Srimad Valmiki ராமாயணத்தில் பாலகாண்டத்தில் பதினேழாவது சர்க்கம் வரைக்கும் போன வகுப்பில் பார்த்தோம். வானவர்கள் அனைவரும் வானரர்களாக மாறினார்கள். பிரம்மா ஜாம்பவனாகவும், இந்திரன் வாலியாகவும், சூரியன் சுக்ரீவனாகவும், பிரகஸ்பதி வானர தலைவனான தாராகையாகவும், நலசேதுவை கட்டிய விஸ்வகர்மா நலனாகவும், அக்னிதேவன் நீலனாகவும், ருத்ரன் ஹனுமானாகவும் மாறி தத்தம் அவதாரங்களை எடுத்துக்கொண்டு பகவானின் கைங்கரியத்தில் தாமும் ஈடுபட நினைத்து அனைவரும் பூலோகம் வந்தார்கள். இப்ப இதை பத்தி பதினெட்டாவது அத்தியாயத்துல பகவான் எப்படி பிறந்தார் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஆனா இந்த பகவான் எப்படி பிறந்தார் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி அதுல ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம போகணும்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு அடியனுடைய அபிப்பிராயம். அது என்ன அப்படின்னா, நம்ம பிறக்கிறதுக்கும் பகவான் பிறக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. ஒரு அடியார் நேத்து நான் சொன்னதுக்கு மறுப்பு சொன்னார். நான் மறுப்புக்கு நான் வந்து தர்க்கத்துக்கோ இதுக்கோ வாதத்துக்கோ நான் வர்றதுக்கு ரெடி இல்லை. பட் ஆனால் அவளுடைய அந்த பகவானுடைய அவதாரங்களுக்கும் நம்மளுடைய அவதாரத்துக்கும் இருக்கிற வித்தியாசங்களை பகவான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பகவான் வந்து அபார கருணா சிந்து, நமக்காகவே பிறப்பெடுத்து பிறப்பில் பல்பிறவி பெருமானாக வருகின்றான். நம்ம அப்படி கிடையாது. நம்ம வந்து நம்மளுடைய கர்ம அஜ்ஞானத்தினால் பகவத் பாதால் சங்கராச்சாரியா சொல்லும் போதும் சொல்லுவார், அவித்யா காம கர்மா அப்படின்னு. நிறைய இடத்துல பாஷ்யம் எல்லா இடத்துலையும் நீங்கள் இதை பார்க்கலாம். அவித்யா காம கர்மா, அதோடைய விளைவாகத்தான் நாம் இங்கே பிறக்கின்றோம். ஆனால் பகவான் அப்படி கிடையாது. அதனால தான் kannan பகவத்கீதையுடைய நாலாவது சாப்டர்ல விஸ்வரூ அந்த இது உள்ள சொல்லும் போது சொல்றார், அஜோபீசன் அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபி சன் அப்படின்னு. அந்த சன் சன் அப்படின்றது ஒரு பிரத்தியம், ஓகேங்களா? அதை அழுத்தி அவர் சொல்றார், அஜோபீசன் அவ்யயாத்மா பூதாரணாம் ஈஸ்வரோபிசன். ஏன்னா பகவானுக்கு இந்த விதமான கர்மங்கள் எல்லாம் ஒட்டாது. காரணமும் அவனே, காரியமும் அவனே, எல்லா விதமான இந்த உலகத்தில் தோன்றி இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளாகவும் அவனே இருக்கின்றான். தத் ரிஷ்பாத தேவானுப்ராவிஷத் ததனு பிரவிஷ்ய சத்யத்யச்சா பவத் நிருக்தஞ்சா நிருக்தஞ்ச நிலயஞ்சா நிலயனஞ்ச விஜானஞ்சா விஜானஞ்ச சத்யஞ்சான்ருதஞ்ச சத்யம் அபவத் எதிதம் கிஞ்ச அப்படின்னு வேதமே சொல்லிடுது. அப்ப பகவான் வந்து அப்ராகிருத திருமேனியான சுத்த சுத்த ஸ்வரூபமாக இருந்தாலும் அவர் நமக்காக நம்மை காத்து ரட்சிப்பதற்காக அவர் என்ன பண்றார், இப்படி அவதாரங்களை எல்லாம் எடுக்கின்றார். இந்த நாலாவது சாப்டர்ல ஆறாவது ஸ்லோகம் இருக்கு பாருங்க, அஜோபிசன் அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபிசன். இந்த இடத்துக்கு பாஷ்யக்காரர் சங்கர பகவத் பாதாலும் ராமானுஜரும் ஒரே இடத்துல ஒத்துக்கிறாங்க. அவதாரத்துடைய பர்பஸே என்னன்னா, they are not normal people, they have come only to உத்தாரணம். அதுல முதல் லட்சணமே பார்த்தீங்கன்னா கர்மம், தென் ஞானம். அவங்களுக்கு பூர்ணமா தெரியும் தான் அவதாரம்னு. நமக்கு தெரியுமா? நமக்கு முதல்ல இந்த அவதாரத்தில் நம்ம என்ன இருக்கிறோம்னு தெரியும், அஜ்ஞானத்தில் தான் உட்காந்துட்டு இருக்கோம். ஆனா அவ அப்படி கிடையாது, ஞான ஸ்வரூபியாக இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்ல, தான் ஈஸ்வரன் அதை தெரிஞ்சும் அவங்க இந்த லீலையில ஏத்துக்கிறாங்க. இது எப்படின்னா, எங்க குருநாதர் சொல்லும்போது சொல்வார், சுவாமி பரமசுகானந்த மகாராஜ், எப்படின்னா அதை வந்து இப்போ சிவாஜி கணேசன் படி சினிமாவில் நடிக்கும்போது நல்லா தெரியும் அவன் ஜாக்சன் துரைக்கு அவன் கட்டபொம்மனே கிடையாதுன்னு. ஆனாலும் கட்டபொம்மன் வேஷத்தில் இருக்கிறதுனால அவர் கட்டபொம்மன் மாதிரி பேசுவார். வீட்டுக்கு போகும்போது அவர் வந்து உங்கள் அம் ஒய்ஃபோ இல்லை அவங்க அம்மாவோ சாப்பாடு பரிமாறின்னு இருக்கும்போது, இல்லை நான் உனக்கு சக்கரை, உனக்கு சுகர் இருக்குது, நான் உனக்கு வந்து சக்கரை பொங்கல் கொடுக்க மாட்டேன்னொடனே நீ எப்படி கேட்கலாம் அப்படின்னு அவர் என்ன அந்த இடத்துல ஜாக்சன் இது கட்டபொம்மன் மாதிரியா பேச போறார்? கிடையாது.
அதே போல எப்படி ஒரு நடிகருக்கு தான் நடிகன் என்பது தெரியுமோ அதே போல் ஈஸ்வரனுக்கும் தான் இங்கே நடிக்க வந்திருக்கின்றோம் என்பது தெரிந்தே அறிந்தே உணர்ந்தே நடிக்கின்றார்கள். நமக்கு அப்படி கிடையாது. நம்ம அஜ்ஞானத்துல இருக்கோம். அவித்யா காம கர்மா. ஓகேங்களா? அந்த மூணுத்தை மட்டும் டாபிக் எடுத்துக்கிறேன். அவித்யா அவித்யா அஸ்மிதா ராகத்வேஷம் அப்படின்றது பதஞ்சலியோதி இதுலயும் இங்கே வரும். சாங்கிய யோகத்திலையும் இதை தத்துவத்திலையும் இதை ஒத்துக்கிறாங்க. ஸோ இந்த அவித்யா காம கர்மான்றது சங்கர பகவத்பாதாளுடைய அத்வைத பிலாசபிலையும் இருக்கு. அதுல அவித்யா இருக்கு. அடுத்தது காமம். நம்மளுடைய இதுல பார்த்தீங்கன்னா டிசையர். நம்ம கிட்ட என்ன இருக்கு? லௌகிக டிசையர்ஸ் இருக்கு. ஆனா பகவான் கிட்ட பார்த்தீங்கன்னா அகாம காமி அப்படின்வாங்க, ஆர் பூர்ண காமக அப்படின்வா. அவங்களுக்கு காமம் என்பது வராது. காமம்னா இந்த இடத்துல ஆசைன்னு அர்த்தம். ஆசை என்பது இல்லவே இல்லை. எதற்கும் ஆசைப்படாதவர். பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பகவானுடைய சரித்திரம் பாருங்கோ, ராம பகவானுடைய சரித்திரம் பாருங்கோ, எல்லாமே வந்து காமமே இல்லாதது, ஆசையற்ற அந்த நிலையில் தான் அவர்கள் இருக்கின்றார்கள். நாடு வேண்டுமா? வேண் வேண்டாம். நகரம் வேண்டுமா? வேண்டாம். காடு வேணுமா? வேண்டாம். எதுவுமே வேண்டாம். அப்ப எதுதான்பா வேண்டும்? எனக்கு எதுவுமே வேண்டாம் தானே இருக்கேன் அப்படின்றார். அவர் வேண்டாம இருக்கிறதுனால தான் நம்மெல்லாம் வேண்டிக்கிட்டு இருக்கோம் அவர்கிட்ட. ஸோ இப்படியாப்பட்ட இந்த பகவானுடைய ஸ்வரூபத்தை நாம் எப் இந்த நாளில் பிறக்க பிறக்கப் போகின்றார். அஷ்டம, அது பாருங்கோ, வால்மீகி மகரிஷி அஷ்டாதசத்துல வச்சுட்டு இருக்கார். அந்த சர்க்கத்துல அஷ்டாதச இதுல ஏழாவது ஸ்லோகம் பாருங்கோ. ததோ யக்ஞோ சமாப்தே து ருதூணாம் ஷத் சமாத்சுஹு ததச்சத்வாதசே மாசே மா மாசே சைத்ரே நவம் நாவமிகே திதௌ. துவாதச மாசம் பன்னிரண்டு மாதங்கள் பிறன் அந்த பாயசத்தை உண்ட பிறகு ராமபிரான் பிறந்தான் அப்படின்னு வால்மீகி மகரிஷி சொல்றார். இப்ப எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும், சுவாமி எல்லா குழந்தைங்களும் பத்து மாசத்துல தானே பிறக்கும், ராமபிரான் மட்டும் எப்படி பன்னெண்டு மாசத்துல பிறந்தார்? ஒருவேளை சத்தியயுகம் திரேதாயுகத்துலலாம் அப்படிலாம் இருந்ததா அப்படின்னு கேட்கலாம். அப்படிலாம் கிடையாது. ஏன்னா வேதத்திலேயே ஒரு வாக்கு இருக்கு, ஆத்மாவை புத்திர நாமாசி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்கு. ஒரு தந்தையார் தன்னுடைய ரேதஸில் அந்த பீஜத்தை தாங்கும் போது இரண்டு மாசங்கள் அந்த குழந்தை தந்தையிடம் இருக்க இருக்கின்றது. அதன் பிறகு அது தந்தையிடமிருந்து தாயிடம் வரும்போது அந்த தாயிடம் அது பத்து மாசங்கள் வளர்கின்றது. அப்படி வளர்ந்து அந்த குழந்தை வெளியே வரும்போது தான் அந்த பக பாருங்க, இது வேதத்திலே இருக்கிற வாக்கு. அந்த குழந்தைய தந்தை முதல்ல கையில எடுத்து அவன் அந்த குழந்தைகிட்ட சொல்ல வேண்டிய மந்திரம் இது, ஆத்மாவை புத்திர நாமாசி அப்படின்னு சொல்லி கையில அந்த குழந்தைய எடுத்து இந்த ஸ்லோகத்தை சொல்லணும். இப்ப பன்னெண்டு மாசங்களாச்சா, தாயிடம் பத்து, தந்தையிடம் ரெண்டு, ஸோ பன்னிரெண்டு. ஆனால் இப்ப பகவான் என்ன பண்ணிட்டார், அவர் தசரத மகாராஜா கிட்டே இல்லையே, டைரக்டா பாயசத்துல இருந்தானே வந்தார். அதனால தாயுடைய கருவறையில பன்னிரெண்டு மாதங்கள் இருக்க வேண்டியதாக மாறிற்று அப்படின்வாங்க. இப்ப நிறைய பேர் இதற்கு குதர்க்கமா கேட்டாங்க. சில பேர்லாம், சுவாமி எப்படி இது பன்னெண்டுலாம் ஒத்துக்கலாமான்னா, சரி ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கிருஷ்ணனே இதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் வச்சுட்டான். அவர் என்ன பண்ணிட்டார், ராமாவதாரத்துக்கு அப்புறமா வர கிருஷ்ணாவதாரத்துல அவர் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரும் போது அந்த ஒருத்தி மகனாய் பிறக்கும் காலத்திலே என்ன பண்ணிட்டாருன்னா, பன்னெண்டு மாசம் பத்து மாசம் கழிச்சு பிறக்கல, எட்டு மாசத்துலயே பிறந்துட்டாராம். உடனே கர்காச்சாரியார்ல இருந்து கேட்டாங்க, என்னப்பா எட்டு மாசத்துலயே பிறந்துட்டியே அப்படின்னா, ஆமா அந்த ரெண்டு மாசம் நீங்க அங்கேருந்து க ராமாவதாரத்துல இருந்து மைனஸ் பண்ணிக்கோங்க, சிஓசிஎஃப் போடுவா பாருங்க அக்கௌண்ட்ஸ்ல, கேரி ஃபார்வர்டு கேரி ஓவர், அது மாதிரி அவர் பண்ணிட்டார். ஸோ எனிவே ஹீஸ் துவாதச மாஸ்திரே. சரி, என்னைக்கு சைத்ரே திதே நாவமிக்கியம், ஒன்பதாவது நாள் அன்னைக்கு நவமி அன்னைக்கு பிறந்தார். அதனால தான் இன்றைக்கும் ராம நவமி அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுறோம். இதை நான் ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தை சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா அந்த இதுவெல்லாம் சொல்லலாம். நக்ஷத்ரே அதிதி தெய்வதே ஸ்வாச்சாம் சம்ஸ்தே பஞ்சஷு கிரகேஷு கர்க்கடே லக்னே வாக்பதி பிந்துனா சகஹ. இது வந்து ஏழாவது ஸ்லோகத்துலேருந்து பதிமூணு வரைக்கும் நான் சொல்கிறேன். இப்போ நக்ஷ பிரேத்தியமானோ ஜெகநாதம் சர்வலோக நமஸ்கிருதம். அப்படியே கண்ணை மூடிக்கோங்கோ, பகவானுடைய திருவவதாரத்தை மனதில் நினைத்து கொண்டு நாம் பகவானிடம் பிரார்த்தனை செய்வோம், நமக்கும் இப்படி பிறப்பில்லாமல் என்னையும் கரை சேர்க்க வேண்டுமப்பா அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கணும். ஓகேங்களா? கௌசல்யா அஜன அஜனய ராமம் சர்வலக்ஷண சம்யுதம் விஷ்ணோரார்த்தம் மகாபாகம் புத்திரம் ஈக்ஷ்வாகுவர்தனம். கௌசல்யா சுஷுபோ சுஷுபே தேன புத்ரே மிதி தேஜசா யதா வரணே தேவான் அதிதி விரஜபாணினா பரதோ நாம கைகேயாம் யக் யஜ்ஞ சத்யபராஜ்ஞ பராக்கிரமः சாக்ஷாத் விஷ்ணூர் சதுர்பாகः சர்வை சமுதிதோ குணை அதலக்ஷணசத்ருக்னௌ சுமித்ரா ஆஜன ஆஜயத் ஸ்ருதௌ. இப்படியாக ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன் ஆகியவர்கள் பிறந்தார்கள் அப்படின்னு சொல்றார். எப்படி பிறந்தாருன்னு அர்த்த சொல்றா. ராமன் பிறந்ததுக்கு அவருடைய நட்சத்திரத்தையும் சொல்றார் வால்மீகி மகரிஷி. ஏன்னா நம்ம என்ன நினைச்சுப்போம், இல்லை சார் இதெல்லாம் நடந்தது தானே. இல்லை, எப்பயோ நடந்தது இல்லை, அது கரெக்டாக நடந்தது. எப்படி ஆஸ்ட்ராலஜி பாருங்க, ஒரு கவி கிராந்த தரிசின்றது இந்த இடத்துல நீங்க வால்மீகி மகரிஷியை பார்த்துக்கலாம்.
குரு கர்க்கட ராசியிலையா, சூரியன் மேஷ ராசியிலையா, சனி துலா ராசியிலையா, செவ்வாய் மகர ராசியிலையா, சுக்கிரன் மீன ராசியிலையா, இப்படியாக அஞ்சு நட்சத்திரங்களும் உச்சகட்டத்தில் இருக்கும் பொழுது அப்படி பிறந்தாராம். ஒரு நட்சத்திரம் உச்சகட்டத்தில் இருந்தாலே எதிரியை ஜெயிப்பான். ரெண்டு நட்சத்திரங்கள் உச்சகட்டத்தில் இருந்தால் ஜமீன்தாராக மாறுவான். மூன்று நட்சத்திரங்கள் உச்சகட்டத்தில் இருந்தும் இருக்கும்போது அவன் ராஜாவாக மாறுவான். நான்கு நட்சத்திரங்கள் அது உச்சகட்டத்தில் இருக்கும்போது சக்கரவர்த்தியாக மாறுவான். ஐந்து லட்ச நட்சத்திரங்கள் உச்சகட்டத்தில் இருக்கும்போது அவனே சாட்சாத் எம்பெருமான் லோகநாயகனாக அவதாரம் எடுப்பான் அப்படின்னுறதை தான் இந்த இடத்துல சூச்சகமா சொல்றார். நக்ஷத்ரே அதிதி தெய்வத்தியே ஸ்வோச்ச சம்ஸ்தேஷு பஞ்சஷு கிரகேஷு கர்க்கடே லக்னே வாக்பதி பிந்துநாசக. அப்படி ராமன் நவமி திதியிலில் கர்க்கட லக்னத்தில் ஐந்து நட்சத்திரங்களும் உச்சகட்டத்தில் இருக்கும் பொழுது வளர்ப்பிறையில் சுக்லபக்ஷ திதியில் நவமி திதியில் பிறந்தான் அப்படின்னும், அதுக்கு அடுத்தது புனர்பூச நட்சத்திரத்தில் ஆஸ்லேஷம் என்னும் ஆதிசேஷனின் அவதாரமான ஆஸ்லேஷம்ன்றதே ஒரு பாம்பு நட்சத்திரம். அந்த பாம்பு நட்சத்திரத்தில் பத்தாவது நாள் புஷ்யம்னு வாங்க. அந்த புஷ்யத்தில் லக்ஷ்மணன் நம்ம வந்து இங்க சொல்றோம், இன்னும் அவங்களுக்கு பேர்லாம் வைக்கல, லக்ஷ்மண அவதாரம் எடுத்தார் அப்படின்னும், கருடன் சங்கவதாரம்னு சொல்றா. ஆனா இந்த இடத்துல வந்து பரதன் இவர் வால்மீகி மகரிஷி பிரகாரம் நான் சொல்றேன், ஆஸ்லேஷம் ஆயுஷ்யம் அப்படின்ற நட்சத்திரத்தில் கருடனின் அவதாரமாகவும் விஸ்வக்சேனர் சக்கராவதாரமாகவும் பிறந்தார். இப்ப ஏன் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு பகவான் அவதாரம் எடுக்கிறாருன்னா அந்த திதிக்கே அந்த இது, ஏன்னா நவமியும் அஷ்டமியும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்ததுதான். ஐயோ எங்களை யாருமே எடுத்துக்க மாட்டாளே, இன்னைக்கும் சொல்லுவாங்க அஷ்டமியில பிறந்தா நமக்கு சனி, நவமியில பிறந்தா தொந்தரவு ஜாஸ்தி அப்படின்னு. ஆனா இந்த ரெண்டு நட்சத்திரமும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கும்போது பகவான் சொன்னாராம், கவலைப்படாதீங்கோ, உங்களையே நான் உத்தாரணம் பண்ணியே தருவேன் அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்ணார், ராமனாக பிறக்கும்போது நவமியிலும் கண்ணனாக பிறக்கும்போது அஷ்டமியிலும் பிறந்து ராம நவமியையும் கிருஷ்ண கிருஷ்ண அஷ்ட அஷ்டமியையும் கொண்டாடி மகிழ்ந்தார்கள். இது போல ஸ்ரீராமச்சந்திர பிரபுவும் ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சரும் அவருடைய திதியும் உங்களுக்கு தெரியணும். பால்குல மாசம் சுக்லபக்ஷி திதியா திரு திதியில நட்சத்திரத்துல கும்பராசியில கும்ப லக்னத்திலேயே பிறந்தவர் ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர். ஏன் இதை சொல்றேன்னா, ஒவ்வொரு மகாத்மாக்களும் பிறக்கும்போது அவாவா பெரியவ காஞ்சி பெரியவா கூட சொல்லு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவ சொல்லும் போது அந்தந்த இதுல ராசியோட சேர்த்து சொல்லணும். இப்படி ஒவ்வொருத்தராக பிறந்தார் அப்படின்றாங்க. சர்ப்பே ஜாதௌச்ச சௌமித்ரி, ஒரு சர்ப்பமான ஆதிசேஷனுடைய லக்ன இதுல ஆஸ்லேஷத்துல லக்ஷ்மண சுவாமி சௌமித்ரிக்கு பிறந்தார், சுமித்ரிக்கு பிறந்தார் அப்படின்னு சொல்லி வேத துந்துபயோதேது புஷ்பவிருஷ்டியச்ச சகாச்சுதா. அப்பொழுது ராமபிரானும் மற்ற பரத சத்ருக்ன லக்ஷ்மண சுவாமிகளும் பிறக்கும் பொழுது அங்கே வானத்திலிருந்து தேவர்கள் எல்லாம் புஷ்பத்தை பூமாரி பொழுதார்களாம். உற்சகஷ்ட, அதே போல இங்க அயோத்தியாலையும் சரியான ஒரு உற்சவமாக இருந்தது. மகாநதீஷ்ட அயோத்தியாயாம் ஜனாகுலே, அப்படி எல்லா விதத்திலும் பகவான் பிறந்தார். எப்படி பிறந்தார் அப்படின்றத இப்ப நம்ம பார்த்துட்டோம். இத கம்பநாட்டாழ்வார் எப்படி பே இது பண்ணியிருக்கார் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவளுக்கு ஏன் இப்படி ஒரு பேர்லாம் கொடுத்தா அப்படின்றதையும் பின்னாடி நம்ம பார்க்கலாம். இப்ப குழந்தை பிறந்துடுத்து, குழந்தை பிறந்ததுக்கு தொட்டில் ஆட்டணும்ல. கௌசல்யாவுக்கும் தெரியாது, கைகேயிக்கும் தெரியாது, சுமித்ரிக்கும் தெரியாது. ராமருடைய சரித்திரத்துல வால்மீகி மகரிஷி பண்ண ஒரு ஒரு பெரிய தப்புன்னு சொல்லலாம். அது எப்படின்னா, நம்ம சொல்றதுக்கு அருகதை இல்லை, ஆனா அவ்வளவு பெரிய மகரிஷி ஒரு சின்ன ஸ்கிப் பண்ணிட்டாரு. ராமன் பிறந்தான் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அடுத்த ஸ்லோகம் போய் பார்த்தீங்கன்னா ராமன் குருகுலம் போயிட்டான் அப்படின்னு வரும். அப்ப உடனே இதை குலசேகர ஆழ்வார் பார்த்தார். சேர நாடு கேரளா திவ்ய தேசங்கள் பதிமூணு, அதுல ரங்கயாத்ரா தினே தினேன்னு ஒவ்வொரு நாளும் ரங்கமன்னாருக்காகவே கடந்து அப்படியே வந்து வினயப்பட்ட ஒரு மகாத்மா பன்னெண்டு ஆழ்வார்களில் குலசேகர ஆழ்வார். அந்த குலசேகர ஆழ்வார் ராமகதையை வால்மீகி ராமாயணம் படிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தாராம், அந்த இடத்துல ராமனுக்கு தொட்டில் கட்டி தாலாட்டே பாடலையேன்னு. உடனே ஆழ்வார் பாருங்க, ஒரு ராஜா அவர் என்ன பண்ணாரு, ராமனுக்காக வந்து இது பண்ணாராம். மண்ணு புகழ் கோசலை மணிவயிறு வாய்ந்தவனே, தென்னிலங்கை கோமுடிகள் சிந்து வித்தாய் செம்பொன் சீர், கண்ணர்கள் மாதில் மாமதில் பூடைசூர் கண்ணபுரத்தின் கண்மணியே என்னுடைய இன்னமுதே ராகவா தாலேலோ அப்படின்னு ராகவனுக்காக தசரத மகாராஜாவே அவர் பாடலை அவருடைய சார்பா குலசேகர ஆழ்வார் எட்டாம் திருமொழியில மண்ணு புகழ் கோசலை அப்படின்ற பாசுரத்துல அழகா ராமனுக்காக தொட்டில் கட்டி பா பாடினாராம். இப்படியாப்பட்டவருக்கு நாமகரணம் நடக்கணும்ல. ஜாதகர்மா முடிஞ்ச பிறகு, ஜாதகர்மான்றது குழந்தை பிறந்த அன்னைக்கே திருத்தாயாரால செய்ய முடியாது, ஆனா தந்தையார் செய்யலாம். ஆனா இப்ப இந்த காலத்துல எல்லாம் குழந்தைங்கள்லாம் ஹாஸ்பிட்டல்ல பிறக்கிறதுனால அது இப்போ செய்ய முடியல. ஆனா ஜாதகரமா அன்னைக்கே செஞ்சிடணுன்றது தான் சாஸ்திரம் சொல்லுறது. இப்ப ராமபிரானுக்கு என்ன ஆயிடுத்துன்னா, அந்த நாமகரணம் செய்ய வேண்டும். வசிஷ்டர் அவர் புரோகிதர், அவரை கூப்பிடுகின்றார்.
பன்னெண்டாவது ஸ்லோகம் பாருங்கோ. வசிஷ்ட பரம பிரீத்தியே, வசிஷ்டருக்கு ரொம்ப சந்தோஷம் வந்து ராமபிரானுக்கு பெயர் வைக்க வேண்டும் என்பதற்காக அவர் வருகின்றாராம். தேஷாம் கேதுரிவ ஜேஷ்டம் ராமோ ரதிகர பிதுஹு, ராமோ ரதிகர பிரிதுஹு, சிரேஷ்டக ஜேஷ்டனாகவும் சிரேஷ்டனாகவும் இருக்கக்கூடிய அந்த பகவானுக்கு நாம் ராமன் என்று பெயர் வைக்க வேண்டும் அப்படின்னு அவர் பெயர் வச்சாராம். ஏன் அப்படி ராமன் பெயர் வச்சார்னா, ரமயதி இதி ராமக, ரகாரம் அப்படின்னதே நமக்கு பீஜாட்சரம். அந்த பீஜாட்சரம் என்ன பண்ணும், சர்வ காம குரோத மதம் ஆச்சரியங்களை எல்லாம் நீ நீக்கக்கூடியது. அப்படி செய்து மனத்துக்கு இனியானாக இருக்கக்கூடிய அந்த ராமனின் நாமத்தை வைக்கின்றார். ரமயதி இதி ராமக ஜேஷ்டபுத்திரஹ ரதிகரஹ தஸ்மாத் ராம இதி வதந்தி அப்படின்னு சொல்லி பபூவ பூயோ பூதானாம் ஸ்வயம்பூரிதி சம்மதஹ அப்படின்னு சொன்னார். இதையே தான் ஆண்டாள் ஆழ்வா ஆண்டாலும் ரொம்ப அழகா சொன்னாங்களாம். மனத்துக்கினியான் அப்படின்னு சொன்னாங்க. எல்லோர் மனத்தையும் கவரக்கூடியவன் அந்த ஸ்ரீராமச்சந்திர பிரபு அப்படின்னு சொல்லி சர்வே வேதவித சூரா சர்வே லோகிதோ ரதா சர்வே ஞான ஞானோபசம்பன்னா சர்வே சமுதிதா குணைஹி. அப்படியாப்பட்ட இந்த ராமன் எப்படி இருக்க போகின்றான் என்பதை வசிஷ்டர் அப்பொழுதே சொல்கின்றார். சர்வ வேத வித்துகு சர்வசாஸ்திர வித்துகு, எல்லா வேத வேதாங்கத்தையும் ரிக்வேதோ யஜுர்வேதோ சாமவேதோ அதர்வவேனோ சீக்ஷா கல்பம் வியாகரணம் நிருக்தம் சந்தசம் ஜோதிஷம் சர்வசம்பன்னனாக இருக்கக்கூடிய தனுர்வேதத்திலும் சிறந்தவனாக இருக்கக்கூடியவன் சூராக அனபாய சூரனாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவன் சர்வே லோகஹிதாகா எல்லா இந்த உலகமார்களுக்கும் லோகஹிதத்தை உத்தாரணம் செய்வதற்காகவும் எல்லா மக்களுக்கும் ஒரு என்ன சொல்வேன் ஸ்குரில் அணிலாக இருந்தாலும் குரங்காக இருந்தாலும் அவன் எதிரி என்று வந்துவிட்டாலும் அசுரனாக இருந்தாலும் அனைவர்களுக்கும் தன் இந்த உலகத்தில் உத்தாரணம் தர்மத்தை உத்தாரணம் செய்வதற்காகவே வரக்கூடியவன் ரதாஹா அப்படின்றார். ரதானா அவரே நம்மை அழைத்துச் செல்பவர் அப்படின்றார். சர்வே ஞானோப சம்பன்னாகா, எதில் இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் அவர் ஞானத்தையே தன்னுடைய அங்கமாக கொண்டவர். காட்டிலாகட்டும் வீட்டிலாகட்டும் நாட்டிலாகட்டும் எப்படி இருந்தாக இருந்தாலும் ராஜாகவாக இருந்தாலும் குரங்காக இருந்தாலும் அசுரர்களாக இருந்தாலும் இல்லை யக்ஷர்களாக இருந்தாலும் கிண்ணர்களாக இருந்தாலும் அவரவர்களுடைய தர்மத்தை செய்து கொண்டு அவர்களை உத்தாரணம் செய்து பரிபால வேண்டும் என்பதற்காகவே சர்வ ஞானோப சம்பன்னனாக சர்வே சமுதிதா குணைஹி சகல விதமான சகல விதமான கல்யாண குணங்களோடு கூடியவனாக இருக்கக்கூடியவன் அந்த பகவான் அப்படின்றத தான் இவர் சொல்றார். தேஷாமபி மகா தேஜஹா ராம சத்ய பராக்கிரமஹ, அப்படியாப்பட்டவனுக்கு நான் என்ன பெயர் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வசிஷ்டர் யோசிச்சு சொல்றாரா.
ராமா அப்படின்னு பேர் வச்சாராம். இதை சொல்லி சொல்றார். உடனே கம்பநாட்டாழ்வார் பார்த்தார், நானும் பேர் வைக்கணும்ல அப்படின்னு சொல்லி கம்பநாட்டாழ்வார் என்ன பண்ணார், எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறாவது பாசுரத்துல கராமலை தளர்ந்த கைகறி எறிந்தேன் அரா அணையில் துயில்வோன் என் என அன்னாள் விராவி அளித்தருள் மெய்பொருளுக்கே ராமன் எனப் பெயர் ஈந்தனன் நன்றே. கராமலை தகர்ந்த கைக்கரியேன், அன்று அந்த சமுத்திரமந்திரணம் நடக்கும்பொழுது தன் கை தன்னையே ஒரு ஆமையாக கொண்டு அவன் காத்தருளினான். அன்று ஒரு நாள் ஒரு யானைக்காக தன்னை கா யானை தன்னை அழைக்க வேண்டும் என்பதற்காக ஆதிமூலமே என்று அழைத்த காரணத்தினால் ஜிம்பித யுகலீஸ்வர ஜெகதீஸ்வர யோக சகாயாக வைகுண்டத்திலிருந்து புறப்பட்டு உடனே வந்தானே அந்த கரியை காப்பாத்திய ஹரியே அரா அணையில் துயில் ஓனே, நிரந்தரமாக பார்க்கடலில் ஆதிசேஷனின் மேலே துயில் கொள்பவனே. பாருங்க, இருக்கிறதுலேயே ரொம்ப அழகான குஷன் அவருக்கு இதுதான், நல்லா குல குல குலன்னு இருக்கும், வா வாட்டர் பெட் மாதிரி அது மேலே படுத்துன்னு இருக்கவரான். அந்நாள் விராவிய அளித்தல், அன்று ஒரு நாள் அந்த தேவர்களும் எல்லாம் சரணாகதி அடைந்தார்கள் பிரம்மாவிடத்தில். பிரம்மனோ உன்னிடத்தில் சரணாகதி அடைந்தான், அதன் பொறுத்து நான் காத்தருள்வேன் என்று சொன்னாயே, அப்படியாப்பட்ட அந்த பரம்பொருளான நீயே இன்று ராமனாக பிறந்திருக்கின்றாயே அப்படின்னு சொல்லி ராமன் சொன்னாராம். அடுத்தது லக்ஷ்மண சுவாமி, லக்ஷ்மணோ லக்ஷ்மி வர்தனக அப்படின்னு இருக்கிறார் இங்கேயே. அவர் என்னன்னா நிரந்தரமாக லக்ஷ்மி வர்தனனாக இருந்து கொண்டிருக்கின்றார். சகல விதமான சம்பத்திகளையும் வைத்துக்கொண்டு லக்ஷ்மி தேவி மீன்ஸ் லக்ஷ்மி தேவினா இந்த இடத்துல பாருங்கோ, லக்ஷ்மினா செல்வம் மட்டும் கிடையாது, மகாலட்சுமி திருவருள் இருக்கிறது. அப்படி அந்த மகாலட்சுமியே எல்லா வெல்த்துக்கும் வெல்த்து டிபார்ட்மெண்ட்டுக்கு அதிபதியா இருக்கிறவங்க மகாலட்சுமி தாயார். ஆனா அந்த தாயாரே என்ன பண்றாங்க, நித்திய கைங்கரியமா இருக்கிறாங்க. யாருக்கு? ஸ்ரீமன் நாராயணனுக்கு. அப்படியாப்பட்ட அந்த தேவி விராங்களுக்கெல்லாம் இவர் கைங்கரியம் செய்வதற்காகவே வந்தார். அதனால்தான் காட்டுக்கு ராமன் லக்ஷ்மணன் சீதா மூணு பேருமே போறாங்க. அதை இங்கேயே சூச்சகமா சொல்றார். லக்ஷ்மணோ லக்ஷ்மி வர்தனஹ ராமஸ்ய லோகஸ்ய ராமஸ்ய லோகராமஸ்ய, ராமன் எங்கே இருக்கின்றானோ அவனுக்கு அனுஜனாக இருக்கின்றான். அதனால் அவனுக்கு இன்னொரு பெயர் கொடுக்கின்றார், ராமானுஜன் என்று. எங்கெங்கெல்லாம் ராமன் செல்கின்றானோ, காட்டிலோ வீட்டிலோ நாட்டிலோ எங்கே சென்றாலும் அந்த ராமனுக்கு அனுஜனாக இருப்பதால் அவனுக்கே பெயர் என்னவென்றால் ராமானுஜனாக மாறினார். அது மட்டும் இல்ல, அவர் எப்படி இருப்பார்னா சர்வ பிரியகரஸ்ய தஸ்ய ராமஸ்யாபி ஷரீரதக. ஒரு சரீரத்துக்கு எப்படி நிழல் இருக்கின்றதோ, இந்த தேகத்துக்கு எப்படி நிழல் நிழல் இருக்கோ அது போல நிழலென பின்தொடருவான். அதனால் அவனுக்கு லக்ஷ்மி குண சம்பன்னனாக இருப்பதால் லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னோ பகுி பிராண இவா பரஹ அப்படின்னு பேர் வைக்கிறார் வசிஷ்டர். இங்க உடனே இவர் பார்த்தார், யாரு? கம்பநாட்டாழ்வார். அவர் பார்த்தார், இந்த லக்ஷ்மணன் எப்படி பிறந்தார் அப்படின்னா ஆதிசேஷனுடைய அவதாரமாக இருக்கக்கூடியவர். அதனால் அவர் என்ன பண்ணார், உலகர் வஞ்சகர் உம்புவார் உய்வார் நிலம் குடியும் துயில் நீத்தனல் இந்த விளக்கே அரும் அரும்மெய் பின் விளக்கு ஒளிநாமம் இலக்குவன் என்ன இசைந்தனன் நன்னே, இலக்குவன் என்று பெயர் வைத்தாராம். அதற்கு பிறகு பரதன், ஆக்சுவலி ராமனுக்கு பிறகு பரதன் தான் பிறந்தார். இந்த இடத்துல நம்ம வால்மீகி ராம ராமாயணத்தில் போய் பார்த்தீங்கன்னா பரதனை மூணாவதாக அவர் சொல்றார். ராமர் எப்படி வேணா இருக்கட்டும். பரதஸ்ய சத்ருக்னோ லக்ஷ்மணோ வரதோஹி பிராணோ பிரியதரோ நித்யம் தஸ்ய சாபி யதா பிரியஹ. இப்படியாக ராம லக்ஷ்மண பரத சத்ருக்னர்கள் பிறந்தார்கள். இப்போ கம்பநாட்டாழ்வாரும் சொல்றார், கருடனுடைய அம்சமாக பிறந்தார் அப்படின்னு சொல்றார். சக்கரத்தாழ்வார் எப்படி பிறந்தார்னா, கரதளம் மூற்று ஒளி நெய்கிடுப்ப விரதளமறை பொருள் மெய் நெறி கண்ட விரதன் உந்திடும் அன்றைய ஒளியை பரதன் எனப் பெயர் பண்ணியனே அன்றே அப்படின்னும், சத்ருக்னன் எப்படி பிறந்தான் என்பதற்கு பாஞ்சஜன்யத்தின் பாஞ்சஜன்யம் என்னும் சங்கின் அவதாரமாக பிறந்தார் அப்படின்றார். ஆனா விஸ்வக்சேனருடைய அவதாரமாக பிறந்தார் என்பது வால்மீகி ராமாயணம். இது இங்கே ஒரு சின்ன ஒரு டிஃபரெண்ட் வருது. விஸ்வக்சேனரின் அவதாரமான சேனை முதலியாரான அவதாரமாக இருப்பவர் என்று வால்மீகி ராமாயணத்திலும், பாஞ்சஜன்யம் என்னும் சங்கின் அவதாரமாக கம்பநாட்டாழ்வாரும் சொல்கின்றார். முத்தொரு கொண்டு செம்முறி செம்முறி அளந்தால் ஒத்திருக்கும் எழியுடை இவ்வொலியை எத்திக்கும் கெடும் என்பதை என்னா சத்ருக்னன் என்று சாற்றினன் நாமமே என்று இப்படியாக பிறந்தார்கள் என்கிறார்கள். பரதனுடைய பிறப்பை பற்றி கம்பநாட்டாழ்வார் சொல்லும்போது ஆசை இருநூத்தி எண்பத்தி மூணாவது ஸ்லோ பாசுரத்தில் அவர் சொல்றார், ஆசையும் விசும்பும் நின்றி அமரர் வாழ் ஆழ்த்தி ஏடி வாசன் முதலியோர் வணங்கி வாழ்த்துற பூசமும் மீனமும் பொலிகின் நக்கினான் மாசருக்கேயினும் மாது மைந்தனை. பூச நட்சத்திரத்தில் மீனராசியில் பிறந்தவனாம் பரதன் அப்படின்னு சொல்லி இப்படியாக ராம லக்ஷ்மண பரத சத்ருக்னர்கள் அனைவர்களும் பிறந்தார்கள், நன்றாக வளர்ந்தார்கள். குலசேகர ஆழ்வார் அவருக்கு பாசுரம் பாடி தூங்க வைத்தார் குழந்தைகளை எல்லாம். இப்ப என்ன ஆயிடுத்தான், பா-, ராமர் பரதர் சத்ருக்ன, ராமர் பரதர் சத்ரு லக்ஷ்மணன் சத்ருக்னன் நாலு பேருக்கும் நாலு தொட்டில் தங்கத்திலே தொட்டில் வாங்கி வச்சிருக்கார். யாரு? தசரத மகாராஜா. அழகா தங்க தொட்டில போட்டு தனித்தனியா குழந்தைங்களை வச்சுட்டு இருக்காராம். எல்லாம் வீல் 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 வீல்னு கத்தின்னு இருக்கான். உடனே இவருக்கு என்ன பண்ணதுன்னு தெரியல. நாட்டு வைத்தியம் பார்த்தார், அலோபதி, ஆலோ என்ன சீதாபதி, லக்ஷ்மிபதி, ஹோமியோபதி எல்லாரையும் கூப்பிட்டார். யாரும் வரல. ஏன்னா லக்ஷ்மிபதி எங்க இருக்கார், அவர் எங்கேருந்து என்ன பண்ணுவாரு? அப்ப என்ன பண்ணிட்டாரா, சரின்னு வசிஷ்டர் புரோகிதரை கூப்பிட்டாராம். புரோகிதர் வசிஷ்டர் வந்து பார்த்துட்டு அவர் சொன்னாராம், ல-, தசரதா முட்டாள் பயிலே, ஒரு தப்பு பண்ணிட்டியேப்பா, நீ இப்படி தொட்டிலெல்லாம் போடக்கூடாது. நீ என்ன பண்ணணும், ராமன் பக்கத்துல பரதனை விடக்கூடாது, ராமனுக்கு பக்கத்துல லக்ஷ்மணனை போடு, பரதனுக்கு பக்கத்துல சத்ருக்னனை போடு அப்படின்னாராம். பாதி அழுவ நின்னுடுத்தோ, ஆனாலும் பாதி அழுவ குறையலையா. உடனே வசிஷ்டர் கிட்ட தசரதர் கேட்டார், சுவாமி தேவரீர் இன்னும் அழுதுன்னு இருக்காளே குழந்தைன்னாரு. த-, தசரதா நீ இன்னொரு தப்பு பண்ணிட்ட, நாலு தொட்டிலே இங்க தேவை கிடையாது, ரெண்டே தொட்டில் போதும் அப்படின்னுட்டாராம். உடனே தசரத மகாராஜா அப்படியே ஆகட்டும் சொல்லி ரெண்டே தொட்டில் போட்டாராம். ஒரு தொட்டில்ல ராம லக்ஷ்மணர்களை போட்டாராம், இன்னொரு தொட்டில்ல பரத சத்ருக்னர்களை போட்டார்களாம். உடனே குழந்தைங்கள்லாம் அழுவுறதை நிறுத்திர்தான், ரொம்ப அழகா சிரிச்சுட்டே இருந்தது அப்படின்னு சொல்லுவா. இப்படியாக இது ர-, ரகுகுல காவியத்திலையும் சொல்லுவா, இப்படியாக நம்ம பிராச்சீன ஆச்சாரியர்களும் சொல்லுவாங்க. இது ஏன்னா அவ ரெண்டு பேரும் கைங்கரிய பிரியர்களாக இருந்து எப்படி எங்கே உடம்பிற்கு நிழல் பின்தொடருமோ அதுபோல ராம கைங்கரியத்திற்கு லக்ஷ்மணனும் பரத கைங்கரியத்திற்கு சத்ருக்னனும் சுமித்ரை பெற்ற வ-, திருவருளால் இரண்டு மகன்களை பெற்றெடுத்தார். இப்படியாக இவர்கள் அனைவரும் இப்போது வ-, விஸ்வாமித் வசிஷ்டருடைய ஆசிரமத்திற்கு சென்று அங்கே குருகுலம் வசிஷ்டா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல போய் நன்னா ஆயகலைகள் அறுபத்தி நான்கையும் கற்று தேர்ந்து வரப்போகின்றார்கள். அவர்கள் வரும் பொழுது பத்தாவது வருஷம் வருது. ஒரு மீன்ஸ் பத்து வருஷம் முடிஞ்சிருது குழந்தைக்கு. பத்தாவது வயசு நிறைகின்றது. சித்திரை மாசம் அன்று ஒருவர் வரப்போகின்றார். இதை பதினெட்டாவது சர்க்கத்துல நம்ம பார்க்க போறோம். அவர் யாருன்றத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருக்ய கவிதா சாகாம் வந்தே வால்மீகி கோகிலம்.